மனுக்குலத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் படைப்பின் தேவன் தம்முடைய சாயலாக படைத்தார். அந்த வகையிலே எல்லாரும் தேவனுக்கு சொந்தம். தேவனாலே படைக்கப்பட்ட மனிதன் தேவன் தனக்கு கொடுத்த கட்டளையை மீறிவிட்டான். செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்து விட்டான். அதுதான் பாவம். இப்படி பாவம் செய்து தன்னை படைத்த தேவனை விட்டு மனிதன் தூரமாய் விலகி போனான். இந்த மனுக்குலம் முழுவதும் பாவத்தினாலே இழந்து போன போது தன்னுடைய ஜீவனை, தனது உயிரை அந்த மீட்கும் கிரயமாக, மீட்கும் விலையாக இயேசு கிறிஸ்து கொடுத்தார். இழந்து போன மனுமக்கள் எல்லாரையும் தனக்கு மறுபடியும் சொந்தமாக்கிக் கொள்வதற்காக உயிரை கொடுத்து அவர் அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாவது நாளிலே மறுபடியும் உயிர்த்து எழுந்தார்.